அழகா முத்தத்தில் மனச கொளுத்தவா, சிக்குற உதட்ட சுளிக்க வேற டக்குன்னு திமிர அடக்கவா, சிரிக்கி சிரிப்பில் ஒரு
சொல்லட்டுமா ஒன்று சொல்லட்டுமா என் கண் கண்கள் ரெண்டும் வந்து உன்னம்.
ஹாய் கைஸ், நான் புதுசாக இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பெடல் போட்டுட்ருக்கேன் பெடல் போட்டுட்ருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது போட்டு, இது வந்து பிரேக்கு, அப்புறம் இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி.
அடி சும்மா அடி சும்மா.
நம்ம குட்டி மாவை சாரில பாருங்க.
இப்படிலாம் லைவ் போட்டா எப்படி?
லைவ் இல்லடா, இது வீடியோடா.
நீ வீடியோ எடுத்து நீங்க இன்ஸ்டால போட்டு விட்டீங்கன்னா
அதுக்கு தான்டா எடுப்பாங்க, வேற எதுக்கு எடுப்பாங்க? நம்ம குட்டி மாவை சாரில பாருங்க, வெக்கப்படுது. அது
இந்த ஊரே ஆச்சரியப்படுற மாதிரி பெரிய மீன் பிடிச்சியாமே, எப்படி வலை போட்டியா?
ஆமா, ஆனா நானும் ஒரு வலையில மாட்டிக்கிட்டேன்.
ஆஹா, ரொம்ப தான். உன் வலைய கடல்ல போடு, என் மேல வேணாம்.
சொர்க்க வாசல் கதவு உனக்கு வந்து பாரு, கிடைக்கும் தேவைப்பட்ட சரக்கு.
நல்லதுமா.
வாழ்க வளமுடன். டேய் போடா, போடா, கீழே போடா. தம்பி வரிசையில் வாருங்கள்.